ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So என்னடா நேம் சேஞ்ச் ஆயிருக்கேன்னு பார்க்குறீங்களா? எஸ், நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை. ஸோ விலாக் வந்து லைஃப் ஸ்டைல் ஆயிருக்கு, அவ்வளோதாங்க. ஸோ நம்ம லைஃப் ஸ்டைலை தானே விலாகாக போடுறோம். ஸோ அது வந்து நல்லாயிருக்கு அப்படின்றனால இந்த சேஞ்சிங். ஸோ நிறைய பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்டிருந்தீங்க. ஸோ நேம் நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனியில் இட்டேரி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் மஹாலில் இந்த விவசாய கண்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய ஷாப்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது. பட் அந்த த்ரீ டேஸ் மட்டும்தாங்க என்னால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா போய் வீடியோ எடுக்க முடியல. லாஸ்ட் நாள் அதுவும் ஈவினிங் வந்து தான் போக முடிஞ்சது. நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சேலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயம், நிறைய பிளான்ஸ் தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி செம்மரம், சந்தன மரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் வச்சு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக நார்மலாக வீட்டில் இடம் சின்னதாக இருந்தால் கூட மக்கள் அதிகமாக மரத்தை விரும்பி வாங்கிட்டு போனாங்க. அது பார்க்குறதுக்கே உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நிறையா குட்டி குட்டி அழகு செடிகள் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி விவசாயிகளை மதித்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் வந்து கொடுத்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஒரு பெரிய மனசு வேணும்னு தான் சொல்லணும். ஏன்னா சுத்தமாக வந்து விவசாயிங்களுக்கு இப்போல்லாம் மரியாதைங்கிறதே கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறப்ப நமக்கு பார்க்குறதுக்கே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. இது டிராக்டரில் போகிற இந்த ரோட்டாருங்க, பயமாக இருக்குது இதை பார்த்தாலே. நிறைய சம்பவங்கள் வந்து இதனால இப்போ நடந்திருக்கு. ஸோ ரீசெண்ட்லி எங்கள் ஊரில் கூட நடந்தது. ஒரு பாப்பா வந்து இதுக்குள்ளே விழுந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. ரொம்ப அதெல்லாம் மறக்கவே முடியலன்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் மனசில் ஒரு உறுத்தலாகவே இருக்குது. ரொம்ப கவனமாக வைங்க குழந்தைங்கள. வீட்டில் தோட்டத்துலலாம் கிடையாது, குழந்தைங்க அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மருந்து ஷாப் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் நம்ம வந்து இந்த பஞ்சகவ்யம் இதெல்லாம் கொஞ்சம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. மேரேஜுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு சாக்கு வந்து எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு புக் இருக்கும். அவ்வளோ விவசாயம் சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாமே வச்சுருக்காரு. பட் என்ன அப்படின்னா கடவுள் வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து வாட்டர் வந்து கரெக்டாக கொடுக்கறதில்ல. அதாவது கொடுக்கறது இல்லைன்னா மனுஷங்க மேலே தான் நான் தப்புன்னு சொல்லுவேன். அது வந்து டக்குன்னு நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லிட முடியாது. எப்போவுமே நான் ஒரே ஒரு டைலாக் வந்து சொல்கிறேன், டைலாக் கிடையாது, இதுதான் ரியல். தண்ணியை பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து தான் நம்ம வர வைக்கணுமோ தவிர பூமிக்குள்ளே வந்து தேடக்கூடாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மழை பெய்ய தான் வைக்கணுமோ தவிர போர் போட்டு தண்ணியை வந்து கீழேருந்து உறிஞ்சணும்னு நினைக்கவே நினைக்கக்கூடாது. ஸோ போடுறது தான், பட் அது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிவிட்டு மேலேருந்து தண்ணி வர வைக்கணும். ஸோ யூடியூப் சேனல்னு சொன்ன உடனே கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்திருந்ததில் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விவசாய ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க. விவசாயம் இல்லாதவங்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இங்கே இந்த மாதிரி பால் கறக்கிற மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ இப்போ ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எல்லாரோட கான்டாக்ட் நம்பர், அதாவது இப்போ இந்த வேலவன் சர்வீஸ்ன்னு இருக்கா, இந்த மாதிரி இருக்க எல்லா ஷாப்ஸோட கான்டாக்ட் நம்பர், கார்ட்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். பட் உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது கான்டாக்ட் நம்பர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்களோட shop contact number detail full detail நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க இந்த பால் மிஷின்லாம் பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மோட்டாரோட சூப்பராக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட்டான மோட்டார்ஸுமே வச்சுருந்தாங்க. முதல்லலாம் பார்த்திங்கன்னா ஒரே டைப்பாக தான் இருக்கும். பட் அந்த டைப், அதாவது அந்த ஹெவினஸ் அது மட்டும் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படி இல்லை. டோட்டலி பார்த்திங்கன்னா டிசைனே அவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்மார்ட்டாக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அக்யூவா கேர் இவங்கெல்லாம் வந்து ஒன் வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பயங்கரமான ஆஃபருங்க. பட் அது எல்லாமே அந்த நாளைக்கு மட்டும்தான். ஸோ மற்ற நாளில் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இன்னும் ஈவினிங்கோடு வந்து முடிஞ்சிரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது அதனால் வந்து சொல்ல வேணான்னு சொன்னாங்க. ஈவினிங்கோட முடிஞ்சிடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஷாப்பில் தாராளமாக வந்து எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. அண்ட் இந்த வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸ்விட்ச் போட்டால் ஒரு டென் செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நார்மலான பைப்பில் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பர் ஹீட்டாக வந்து வாட்டர் வருதுங்க. எனக்கே அது ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் ராயல் அக்ரோ கிளினிக் இவங்க எல்லாருமே இவங்க எல்லாரோட கான்டாக்ட் நம்பருமே இருக்குது. அண்ட் எல்லாமே பழனி அண்ட் பழனியை சுற்றி இருக்கவங்க இருக்காங்க. பட் ஒரு சிலர் வந்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஏரியாலேருந்து வந்திருந்தாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. திருப்பியும் சொல்கிறேன், எது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ஸோ இவங்க குமரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பழனியில் தான் இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான கடை. ஆனால் பைப்ஸ் அப்படின்னாலே இவங்க நேம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான கடைன்னு தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டான மோட்டார் பைப்லாம் வச்சுருக்காங்கன்னு. ஸோ இந்த மாதிரி சில்வர் பிளேட்லலாம் வந்திருக்கு. அந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கு வந்து வைக்கிற மோட்டார். அது எல்லாமே வந்து அப்போ வந்த மாடல். பட் இந்த மாதிரி சில்வர் டைப் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நம்ம முத்தமிழ் தொழிற்சாலை இது இதுவுமே வந்து நீங்கள் ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம பழனியில் தான் இருக்குது. ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் நான் தெரியிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இல்லை கொஞ்சம் கிளியராக இல்லைங்கிற பட்சத்தில் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். இந்த டிராக்டரை பார்த்ததும் எனக்கு ஒரே ஆசை, இதை வீடியோ எடுத்துகிட்டு வந்து என் பையன்கிட்ட காட்டின உடனே அம்மா எனக்கு வாங்கிட்டு வந்துட்டலாம்ல அப்படின்னு நினச்சிட்டான். ஏதோ விளாட்ற டிராக்டர்னு நினச்சிட்டான் போல இருக்குது. அண்ட் பரவாயில்ல பார்க்கலான்னு சொன்னோடனே, இல்லை நீங்கள் டீட்டெயிலாக உள்ளே போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்பவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் அதுக்கு வந்து எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. அண்ட் இந்த க்ரீ ஒரு ரெட் அண்ட் ஆரஞ்சு மாதிரி தெரியுது இல்லையா, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நம்ம மக்காச்சோளம் விதையெல்லாம் நடுறோம் இல்லையா, செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, அதாவது ஆஃபர் ப்ரைஸு. இது வந்து நம்ம உள்ள விதை போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரே ஒரு ஆள் இருந்தாலே போதும், நம்ம ஃபுல்லாக எவ்வளோ வேணும்னாலும் நம்ம வந்து ஈஸியாக நட்டுற முடியும். அண்ட் ஒரே நாள்லையும் நட்டுற முடியும். ஆள் வந்து இப்போல்லாம் பிடிக்கவே முடியறது இல்லையா? இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். டிராக்டர் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குட்டி சீட்டோட குட்டியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த டிராக்டரை பார்த்து தான் என் பையன் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இந்த டிராக்டர் சரி ஓகே, இது ஒரு டென் லேக்ஸ் வரும் ருத்ரன், பட் எனக்கு கரெக்டாக தெரில அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோதானம்மா விடுங்க சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறான். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம தைரியம் சொல்லணும்னு பார்த்தா அவங்க நமக்கு தைரியம் சொல்கிறாங்க. அண்ட் கோவை ஜெம் டூல்ஸ் இவங்களை பற்றி சொல்லியே ஆகணும். அவங்களுக்கு பார்த்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறோன்னொடனே ஒரே ஷாக்கிங். நீங்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் யூடியூப் சேனல் அப்படின்னு சொன்னோடனே உங்கள் ஷாப்லாம் நாங்கள் சொல்கிறோம், எப்பவுமே விவசாயிங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, நான் சும்மா ஃப்ரீயாக தான் பட் டீட்டெயில் சொல்கிறோம் அப்படின்னு. இவங்க பார்த்தீங்கன்னா ஜிஹெச்க்கு ஆப்போசிட்டில் வந்து ஷாப் வச்சுருக்காங்க. ஃபேமஸான ஷாப் தான். நாங்கள் வந்து செம்மரம் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து கட் பண்ணுறதுக்கான கத்தி வந்து ரொம்ப சின்னதாக வச்சுருக்கோம். பட் அதை வச்சு இப்போ வந்து கட் பண்ண முடியல. மரம் எல்லாமே கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆனாலும் நல்லாவே பெருசாகிடுச்சு இல்லையா. ஸோ கிளையெல்லாம் ஸ்ட்ராங் ஆனனால கட் பண்ண முடியல. ஒரே ஒரு கட்டர் இருக்குது, அது வந்து சுத்தமாக ரொம்ப இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு கரெக்டாக போனோம். அவங்க ஷாப்பில் வந்து எல்லா வெரைட்டிஸுமே வச்சுருந்தாங்க. நிறையா நிறையா டூல்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறையா மோட்டார் இது மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ஷாப் வந்து ஜிஹெச்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது, பழனியில் இருக்க ஜிஹெச்க்கு ஆப்போசிட்டில் வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அப்படியா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, இந்த வீடியோ போடுங்க, கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்க சொன்னோடனே கண்டிப்பாக ஓகே நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக போடுங்க, நான் இந்த வீடியோவை நான் பார்ப்பேன் உங்கள் சேனலில், நீங்கள் கண்டிப்பாக போடணும்னு சொன்னாங்க. ஸோ எப்போவுமே விவசாயிங்களுக்கு அப்படின்றப்போ நம்ம எந்த ஒரு ப்ரமோஷனுக்காக அமௌண்ட்டோ இல்லை எந்த ஒரு இதுவுமே எதிர்பார்க்கறது கிடையாது. ஃப்ரீயாக தான் வந்து பண்ணி கொடுக்குறது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விவசாயம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த நாடு நல்லாயிருக்கும். பட் அதை மட்டும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புல் வெட்டுற கட்டரெல்லாம் வச்சுருந்தாங்க. கீழே வந்தோம் அப்படின்னா மேட்ரஸ், அதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே என் மனசில் என் ஃபேஸில் ஒரு ஸ்மைல் தெரியும் பாருங்கள். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் ஸ்பேர் வச்சுருக்கோம், அதில் வந்து இந்த எல்லா ஸ்பா பார்ட்ஸுமே இருக்குது. பட் இதெல்லாமே நான் பத்திரமா என் பையன்கிட்ட இருந்து பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் எதா ஏதாவது ஆகிடுமோ, உடஞ்சிருமோ, இது எப்படி கிடைக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்காதோ என்னமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்துலேயே இருந்தேன். பட் எல்லாமே வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து அது ஒரு சிரிப்போடு வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஷாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், நீட்டாக ரொம்ப சூப்பராக வந்து கீழே வந்து மேட்லாம் போட்டு அவ்வளோ நீட்டாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரே மாதிரி பார்க்கவே நல்லா இருந்தது. ஆனால் அப்புறம் இந்த ஸ்பேரில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டுமே சீக்கிரமாகவே போயிடும். ஆல்ரெடி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். அந்த பெல்ட்டுமே வந்து எல்லாமே நமக்கு வந்து தனித்தனியாக கிடைக்குது.
யுனைடெட் அக்ரோ சர்வீஸ் இவங்க வந்து நாமக்கல்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. மற்றபடி எல்லாருமே லோக்கல்னு தான் சொல்லணும். சேனல் நேம் இது பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து உழவன் மகள் இல்லை விவசாயி மகள் இந்த மாதிரி வச்சிருக்கலாம் அப்படின்னு. நான் அப்படி வைக்கிறது வந்து ஒன்று வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து உண்மையாக இருக்கணும் இல்லையா? நான் வந்து விவசாயி ம மகளோ இல்லை உழவன் மகளோ கிடையாது. நான் வந்து டிரைவர் பொண்ணு. எங்கள் அப்பா வந்து டிரைவர், எல்லா வண்டியும் ஓட்டுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கனால நம்ம வந்து கரெக்டாக வச்சா உண்மையாக வைக்கணும் இல்லையா? அதனால வந்து வைக்கல. நான் வந்து விவசாயியோட மனைவி. ஸோ அதை வந்து ஒரு பெருமையாகவும் சொல்லிக்கிறேன். நான் அதனால தான் வந்து Farmer couple lifestyle அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த டேங்க் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட்லி நாங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி தான் வாங்கினோம். இது எல்லாமே ப்ரைஸ் வந்து இந்த இதில் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த ஷாப் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. நீங்கள் இருந்தவங்க எல்லாருக்கும் அந்த சேனலில் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்ட் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தர சொன்னாங்க. அண்ட் பண்ணி கொடுத்துட்டு மேட்ரஸ் தாங்க இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காயர் பீத் மேட்ரஸ் இதெல்லாம். அதுலேயும் முக்கியமாக இந்த தேங்காய் இந்த பேக்கெட்டில் ஒன்று வச்சுருக்காங்களே ப்ளூ கலரில் ரெடிமேட் தேங்காய் துருவலுங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அண்ட் கோகோ பித் இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா ரெடிமேட் தேங்காய் மிக்ஸ் வந்து நம்ம சிக்ஸ் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலான்னாங்க. ஆனால் ஒரு நாள் தேங்காய் உடச்சி வச்சா அடுத்த நாள் அதுவும் இந்த மழை காலத்துக்கு சுத்தமாக ஒரு மாதிரி ஆயிடுது. இது எப்படி சாத்தியம்னு கேட்குறப்போ அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களாம். ஸோ எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. And Periyappa Nagar, Palani, Dharapuram road, Palani contact details அதிலேயே இருக்குது. பட்டு இன்னும் இவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இந்த பார்க்குறப்ப உண்மையாகவே உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கா இல்லையா? ஒரு நாள் நம்ம உடச்சி வச்சா அடுத்த நாள் அந்த மூடியை யூஸ் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காகவே அந்த தேங்காய்க்காகவே நம்ம ஒரு சமையல் பண்ணுவோம் கண்டுபிடிச்சி. ஆனால் இந்த மாதிரி பார்க்குறப்ப நிஜமாவே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பால் கறக்கிற மிஷின் எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுக்கெல்லாம் ஸ்டாண்டோட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த ஷாப் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. இது எனக்கு எனக்கு சிரிப்பு தான் வந்ததுன்னு சொல்லணும். மாட்டுக்கெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கிற அந்த இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நான் அவங்க சொன்ன எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லா ஷாப்லேயுமே யாருமே பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி கேட்குறாங்களே அப்படிங்கிற நிறையா கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த முக சுளிப்பே யார்கிட்டேயுமே தெரியலை. அவ்வளோ டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்தாலும் வந்து அதை பண்ணி காட்டி இது இப்படி தான் இது இப்படி தான் சொல்லி சொன்னாங்க. எனக்கு நிஜமாவே அவங்கள பார்க்குறப்ப பாவமாகவும் இருந்துச்சு. ஏன்னா மூணு நாள் ஷாப் போட்டிருக்காங்க, டயர்டாக இருப்பாங்க, முடியவே போகுது. நம்மளே அந்த நேரத்தில் தான் போயிருக்கோம். இருந்தாலும் சேல் பண்ணுறதுக்காக அவங்க சொல்கிறதுங்கிறது வேறு. இருந்தாலும் அவ்வளோ ஒரு யூனிக்காக அவங்க ஸ்டைலில் நிஜமாவே உண்மையாக எல்லாருமே வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அண்ட் டீட்டெயிலே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சில விஷயங்கள் அவர் கொஞ்சம் கொஷின் கேட்குறாங்க, பயங்கரமாக கொஷின் பண்ணுவார். ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க அப்படின்னா அதில் மினிமம் ஒரு டென் கொஸ்டின்ஸாவது அவர்கிட்டேருந்து வந்துடும். அந்த மாதிரி தான் அவரை பிடிச்சிக்கிட்டு கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாகவே ஆன்சர் பண்ணாங்க.
மாட்டுக்கு ப்ரெக்னென்சி டெஸ்ட்டா அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த மாதிரி இதை வந்து நேரில் நம்ம இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட கார்டு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு இன்னொரு மிஷின் இருக்குங்க, அதை பற்றி சொல்லியே ஆகணும். வாட்டர் அதாவது ஹீட் பண்ணுறோம் இல்லையா, ஹீட்ரு வருது இல்லையா, அந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா நார்மலான வாட்டர் ஊற்றுறோம் இல்லையா, அதை வந்து நாங்கள் பண்ணி காட்டுறோன்னு பண்ணாங்க. இப்போ வந்து வாட்டர் நார்மலாக இருக்குது இல்லையா, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அல்லது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு அவங்க டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கூட ஆகலை. உடனே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து வ நான் அதில் ஊற்றுன அந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அப்படியே பயங்கர கூலிங் ஆயிடுச்சு, அப்படியே பயங்கர ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு செ செம்ம ஷாக்குங்க அப்படியே. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இன்னும் பயங்கர கூலிங்காக வருது. ஐயோ, எனக்கு அதை நம்பவே முடியல, எப்படி இவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக, நான் ஹீட்ரு தானே பார்த்துருக்கேன், இது என்ன கூலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஷாக்கு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் டீட்டெயில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து மில்க் ப்ராசஸிங்காக தான் வச்சுருக்காங்க. பட் வாட்டருக்கு தேவைப்படுறவங்களும் யூஸ் பண்ணலாம். பட் இருந்தாலும் மில்க் வந்து மோஸ்ட்லி இதில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக வந்து வச்சுருக்காங்க. நான் அந்த அதில் வந்து அந்த கூலிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர் வரைக்குமே அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி மேக்கர் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த சப்பாத்தி மேக்கரில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான, அதாவது வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து எக்கு போட்டுக்கலாம், அண்ட் தோசை கூட ஊற்றலான்னு சொல்கிறாங்க. ப்ள ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மேக்கர் தான். பூரி வந்து தேய்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் சப்பாத்தி மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அண்ட் மிருதுல்லா ஆர்கானிக்ஸ் இவங்க பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்ககிட்ட நிறையா விதமான மெடிசன் சம்மந்தப்பட்ட, அதாவது ஆர்கானிக் மெடிசன் சம்மந்தப்பட்டது, அந்த பஞ்சகவ்ய விளக்கு அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய வந்து தைலம், அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா ஒரு தடவையாவது எனக்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணணும், அது அந்த எரியறப்பவே இந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அது கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஷாப் எல்லாமே பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. நிறைய வந்து வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த கிளென்சர் இருக்கு இல்லையா, ஸ்கின் கிளென்சர், அது கூட பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சோலார் சிஸ்டம்லேயே அவங்களே வந்து மானியம்லாம் வாங்கி தர மாதிரி அந்த மாதிரியான ஷாப்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ சோலார் பார்த்திங்க அப்படின்னா நிஜமாவே யூஸ்ஃபுல் தாங்க. அண்ட் கண்டிப்பாக அந்தளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா, வசதி வந்து இதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது வந்து நமக்கு நமக்கு தான் வந்து சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்குமே இது வந்து ரொம்ப நாள் ஆசை தான், ஒரு சின்னதாக வந்து ஒரு சோலார் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறையா வகையான ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அது எ என்ன சொல்கிறதுனே தெரில, அந்த மாதிரி எனக்கு பேரே தெரியாத ஷாப் எல்லாமே ஒரு சில இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைலேஜு, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கலப்பு தீவனம் மாட்டுக்கு வந்து மஸ்ட்டு. ஏன்னா நம்ம இயற்கை தீவனம் தான் வந்து மேக்ஸிமம் போடணும். பட் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு தீவனம் அப்படிங்கிறது அது வந்து இயற்கை மட்டும் கிடையாது, அது வந்து ஃபீடு தான். அது ஒரு வகையான லைட்டாக கெமிக்கல்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆன ஃபீடு தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி போடுறப்ப நம்ம மாட்டுக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதும் கூட. ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களால் போடுற அளவுக்கு வசதி இருக்குது அப்படின்னா அந்த ஆடு மாட்டை வந்து கொஞ்சம் நல்லா உடல் அளவில் பலப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி வந்து வாங்கி போடுங்க. இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஆயில் வந்து இது பண்ணுற மிஷின்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிஜமாவே யூஸ்ஃபுல் தான். வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க கூட இதை வந்து பண்ணலாம். அந்த மாதிரி இது வந்து ஒன் டைம் தாங்க. இப்போ ஒரு ஒரு டைம் வந்து நடக்கல உள்ளே போடுறாங்க அப்படின்னா ஒரே தடவையில் வந்து பயங்கரமாக அது வந்து ஆயில் தனியாக அந்த வேஸ்டேஜ் தனியாக வந்து பிரிச்சிருது. அவங்க வந்து பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். அது வந்து கீழே வந்து ஆயில் தனியாக வந்துடுது. நம்ம அது வீட்லேயே பண்ணிக்கலாம் இல்லையா? அந்த சக்கை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளில வருது. அது வந்து ஒன் டைம் தான். அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம மறுபடியும் அதை போட வேண்டிய தேவையே கிடையாது. இது வந்து நம்ம மாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆடு மாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது எனக்கு. வீட்டில் கண்டிப்பாக ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும். எனக்கு வந்து டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி மிஷின்ஸ் வாங்கி பண்ணலாம். ஒரு நாளில் பத்து லிட்டர்லேருந்து ரெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் பண்ணுற மாதிரி மிஷின்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட அவைலபிள்னு சொன்னாங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஆல்ரெடி டிஸ்பிளேல தெரியுது. பட்டு இன்னும் கிளியராக இல்லைங்கிற பட்சத்தில் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். அண்ட் அதுவும் இல்லாமல் ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூராக வருதுங்க. அது வந்து வடிகட்டி இதை நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதோட அப்படியே நம்ம வேணுங்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்றப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம வடிகட்டி கூட நீட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு தடவை கண்காட்சி வந்து விவசாய கண்காட்சின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபத்தில் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அதை விட பல மடங்கு இப்போ பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நிறையா டிஃப்ரெண்ட்டான ஒரு சில விஷயங்கள் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரொம்பவே பார்த்திங்கன்னா கஸ்டமரை வந்து ரொம்ப மதிக்கிறாங்க. நான் அவங்க பேச்சுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து சொன்னோம் அப்படின்னா அசால்ட்டாக சொல்லுவாங்க, இல்லைனா சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதுதான் எனக்கு அங்கே ரொம்ப பிடிச்சிருந்த விஷயமே. இது வந்து நம்ம பாத்ரூமில் இந்த மாதிரி செட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாட்டர் இது. இந்த டேங்கை பார்த்தோன்னே என் ஹஸ்பண்ட், நீ மீன் தொட்டி போல் ஸ்மார்ட்டாக சூப்பராக இருக்குது அப்படின்னு. நானுமே ஆக்சுவலி அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸான மோட்டார்ஸ் எல்லாமே. இந்த சில்வர் பேனலில் இருக்கிற மோட்டார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. ஏன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அயனில் வந்து இரும்பில் வந்து இருக்கும், அது எல்லாமே ஈஸியாக துரு பிடிக்கும், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். பட் இந்த பைப்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் இது சில வருஷங்களாகவே இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து இது அதிகமாக ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். இவங்க வந்து செல்வநாயகி ஏஜென்சி பச்சல் நாயக்கி மட்டும்தான். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே இருக்குது. ஸோ இதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் கொடுக்குறேன். அண்ட் அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏன் சிரிப்பு வருது அப்படின்னா இந்த சைடு நாட்டு ரக விதைகளும் வச்சுருந்தாங்க, ஒட்டு ரக விதைகளும் வச்சுருந்தாங்க. அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு பளீச்சின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எனக்கு ஹைப்ரிட்டு, இது வந்து நாட்டு வகை அப்படின்னு தெரிஞ்சுச்சு. அவங்க நாட்டு விதை வச்சுருக்காங்களா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் அந்த கவரை பாருங்கள். ஹைப்ரிட் பார்த்தீங்க அப்படின்னா பள பளன்னு ஒரு ஷைனிங்கான ஒரு கவரில் வந்து அந்த சைடு, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எனக்கு ரைட் சைடு அந்த சைடு வந்து வச்சுருக்காங்க. இந்த சைடு நான் நிற்கிற சைடு இந்த பேப்பர் காகிதத்தில் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாட்டு விதை. இப்போ இதுலேயே தெரிஞ்சிரும் நமக்கு வந்து ஹைப்ரிட் பெஸ்ட்டாக இல்லை வந்து நாட்டு ஆர்கானிக் விதை வந்து பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து கேரளாலேருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மசாஜ் இது இதெல்லாமே வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த விதையெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் தேவைப்பட்டது. இருந்தாலும் நான் நிறைய வாங்கி வச்சு இப்போ வந்து நான் தோட்டத்தில் இன்னும் போடாமல் தான் வச்சுருக்கேன். பட் இப்போ தான் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி லைட்டாக அந்த ஒரு ஃபீல் வந்து தெரியுது. ஸோ அது கொஞ்சம் மழை நல்லா வந்ததுக்கப்புறமா போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துல நமக்கு கொஞ்சம் காய் பிரச்சனையே இருக்காது அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். அது நான் டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து கொடுக்குறேன். சாப்பிட்டு பாருங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு, ஏன்னா எனக்கு ரொம்பலாம் அல்வா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு ஆள் வந்து நான் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாகவே வந்து நிஜமாவே தேங்காய் எண்ணெயில் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம், எதுவுமே என்ன நீ வாங்க விட மாட்டேன்னு சொன்னார் ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு சரி ஓகே வாங்கிட்டு வாங்க. அவர் வந்து ரொம்ப ஸ்வீட் பிரியர். சரின்னு வந்து அளவை வந்து கால் கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இந்த மசாஜ் இது இது அவர் வந்து என்ஜாய் பண்ணுறாரு. ஒரு தடவை எனக்கு அப்படி பண்ணோன்னே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. பட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது லைஃப்பில் ட்ரை பண்ணணும்னு சொல்லுவேன். மஸ்ட்டு ட்ரை அந்த மாதிரி தான் சொல்லுவேன். நிறையா வந்து மசாஜ் இது வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் இது வந்து மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் சேலுமே வந்து இது ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏகப்பட்டது வச்சுருந்தாங்களாம், இப்போ வந்து சேல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கவருங்க. ஃபோன் கவர் வந்து எனக்கு ஃபோன் கவர்னால் நீங்கள் வந்து ஃபோன் பவுச் கிடையாது, அந்த ஃபோன்லேயே வந்து நம்ம ஸ்டிக்கர்ஸ் வந்து ஃபோன் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிக்கிறது. டிஸ்பிளேல வந்து அங்கே வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ ஒரு மூணு நாலு ஃபோன் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி வந்து நமக்கு பிடிச்சதை வந்து ஃபோனில் வந்து நம்ம ஃபோன் அதாவது பேனலில் ஃபோன் பேனலில் வந்து நம்ம ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு. பட் அந்த மாதிரி ஒட்டலாமா அப்படின்னு தெரில. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அவங்க வச்சுருந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு சில டிஃப்ரெண்ட்டான ஷாப்ஸுமே வந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து கொடுத்துருவாங்க. ஒரு செட்டாக வந்து ஒரு நூறுரூபா தான், நூறுரூபா தாங்க இந்த ஒரு பேக்கு. பட் இது வந்து கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து அவங்க பண்ணி காட்டுறாங்க பாருங்கள். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்ம வேணும்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களே அந்த ஸ்கெட்ச் இது எல்லாமே அவங்களே வந்து கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லேயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே நிஜமாவே அழகாக இருந்துச்சு. ஆனால் நம்ம குழந்தைங்க என்னமோ வாங்கிட்டு வந்து ஒரு நாள் கூட விளையாட மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அதனால் வந்து வேணான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த இவங்களோட இதுவுமே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் இல்லையா, இதுதான் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப்பு. இவங்க வந்து கரூர்னு நினைக்கிறேன், எனக்கு சம்திங் மறந்துட்டேன். பட் கரூர்னு தான் நினைக்கிறேன். பட் ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க.
நிறைய வெரைட்டி ஆஃப் லட்டு, அப்புறம் வந்து ஊறுகாய், தொக்கு வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு அது சாப்பிட்டோன்னே எனக்கு அப்படியே அந்த நடக்கலை உருண்டை அப்படியே டேஸ்ட்டு பயங்கரம். அது வாங்கலாம், கன்ஃபார்மாக வாங்கலாம். இதில் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருங்க. ஏன்னா என் பையனும் வந்து நடக்கலை பிரியன், என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேர் கூட சேர்ந்து மீ ஆல்சோ நடக்கலை பைத்தியங்கிற மாதிரி என்னையும் மாற்றி விட்டாங்க. நிறைய லட்டு வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் நான் கேட்ட நடக்கலை உருண்டை மட்டும் இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு மில்லட் லட்டில் மட்டும் ஒரே ஒரு பாக்ஸ் வாங்கிட்டேன். ஏன்னா என் பையனுக்கு வந்து மில்லட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து நிறையா கொடுத்து பழக்கினனால. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியல எனக்கு. வந்து அந்த லட்டு வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்களோட contact details வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து கொடுக்குறேன். கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எதுவுமே ப்ரொமோஷன் கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்காக இங்கே போட்டிருக்க எல்லாருக்குமே ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணேன். இல்லைனா இவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு ஷூட் பண்ணணுன்னு சுத்தமாகவே டைம் இல்லாமல் தான் ஆக்சுவலி நாங்கள் போயிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் மிட்டாய் கடை. இது எது எடுக்கிறது, எது வேணான்னு சொல்கிறது, இதில் எது ஃபேவரெட்டு அப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ வெரைட்டி. ஆக்சுவலி நம்ம வெ நம்ம சாப்பிட்ட எல்லாமே ஒரு சில விதங்கள், அதாவது ஒரு சில இது வந்து மிஸ் ஆயிடுச்சு, மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. எலந்த வடை என்னோடய ரொம்ப ஃபேவரட். சின்னதாக வந்து ஒரு பேக்கெட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ நினைக்கிறேன். பட் ஐம்பது பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு ரேட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஐஸ் குச்சியில் இருக்க அந்த புளிப்பு மிட்டாய் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோஃபாஸ் இது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஷோஃபா, டீப்பா, இதுக்கப்புறம் பயங்கரமாக இருந்துச்சுங்க ஷோஃபா நிஜமாவே. அண்ட் வுட்டு ஃப வுட்லேயே வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து கட்டில் மெத்தை, இது எல்லாமே போட்டிருந்தாங்க. பயங்கர காஸ்ட்லியாகவும் இருந்தது. ஆனால் பட்டு நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி பாருங்களேன், அந்த பெட் எல்லாமே அந்த லைட் இதோட சூப்பராக இருந்தது. ஸோ இவங்க டீட்டெயில்ஸ் வந்து contact details வந்து அதில் இருக்குது இல்லையா, அதுதான். ஸோ இவங்கக்கிட்ட கார்டு எதுவும் வாங்கலை. ஆனால் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. பயங்கரமான உட்டாக இருந்துச்சு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான உட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். எனக்கு வந்து வீட்டுக்கு கட்டெல்லாம் வாங்கணும்னு ஆசை இல்லைங்க. பட் வந்து ஒரு ஷோஃபா வாங்கி போட்டு ஒரு டிவி அப்படியே நம்ம நல்லா காட்டுக்குள்ளெல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரிலாக்ஸாக சாயந்தரம் வந்தோம், சாயந்தரம்னு இல்லை, வந்தோம் அப்படின்னா ஒரு ரிலாக்ஸாக உட்காரதுக்கான ஒரு இடம் வந்து இருக்கணும் வீட்டுக்குள்ளே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டு, அதாவது நம்ம அந்த ஒத்தனை கொடுக்குறோம் இல்லையா, அது எனக்கு இது என்னன்னே தெரில. பட் இவர்கிட்ட கேட்குறப்ப இவர் தான் சொன்னார், உள்ளே வந்து ஹாட்டாக, அதாவது சில்லுன்னு ஊற்றிக்கலாம், ஹாட்டாகவும் ஊற்றிக்கலாம், மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ ஆறாதுன்னு சொன்னார். பயங்கரமாக இருக்குல்ல இந்த ஐடியா, சூப்பராக இருந்துச்சு. அவர் இப்படி வச்சு காட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நிஜமாவே நல்லா இருந்தது. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலுமே இருக்குது, வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்ச், இது மோஸ்ட்லி வந்து இப்போ ஒரு கரண்ட்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இது ட்ரெண்டிங்கில் இருந்தது. இதுக்கு வந்து சோப்பு சோப்பாயெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. தீ பற்றி வச்சா கூட அது எரியாதுன்னு வந்து சொல்லி காமிச்சிருந்தாங்க. ஆர்விஎஸ் மஹாலில், பழனிலேயே ஆர்விஎஸ் மஹாலில் வந்து ஒரு கண்காட்சி ஒன்று போட்டிருந்தாங்க. நிறையா விதமான, அதாவது எல்லாமே இன்க்ளூடட், விவசாய கண்காட்சி கிடையாது, எல்லாமே இன்க்ளூடடாக போட்டிருந்தாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ஐம்பது ரூபாய்க்கு இந்த மெழுகுவர்த்தி மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து ஹீட் பண்ணிவிட்டு தண்ணி வந்துட்டுருக்க வந்துட்டுருக்கவே வந்து ஒட்டிடுது. இப்போ ட்ரம்மு இந்த மாதிரி பிளாஸ்டிக் இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது நம்ம போயிடுச்சு, அது ஓட்டை ஆயிடுச்சு, நம்ம ஒட்டணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒட்டிக்கலாம். அண்ட் காவேரி கூக்குரல், இது தெரியாதவங்க மோஸ்ட்லி யாருமே இருக்க மாட்டீங்க தமிழ்நாட்டில். ஆனால் அவ்வளோ ஃபேமஸாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. இப்போ இருக்கிற இடமே தெரியாமல் அமைதியாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூஜை இது இதெல்லாம் இந்த கருங்காலி மாலை, இந்த கருங்காலி மாலை பற்றி எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அது மரம் வந்து காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க, பட் இந்த மாலைலாம் எப்படி முந்நூறு நானூறுக்கு தராங்கன்னு தெரியல. பட் உண்மையாக இருந்தால் ஓகே. ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா வாங்கணுன்னு ரொம்ப நாள் மூணு பேருமே போடணும்னு ரொம்ப நாள் வந்து நினச்சிட்டே இருந்தோம். பட் இங்கே வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் ருத்ராட்சம் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் மீன் தொட்டிக்கு போகிற அந்த அழகழகான ஸ்டோன்ஸு அதெல்லாம் பார்க்கவே பாருங்கள், ஒரு மாதிரி ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த ருத்ராட்சம் மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தோம் இல்லையா, அது வந்து இந்த தடவை மூணு பேருக்கும் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லிட்டு ஸோ அவரே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணும், இதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அந்த மாதிரி சொல்லி வந்து கொடுத்தாரு. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.